அம்மா அம்மா என்னம்மாச்சு உங்களுக்கு? வாங்கம்மா ஹாஸ்பிட்டலுக்கு போகலாம்.
இல்லப்பா சின்ராசு, வேண்டாம் சாமி, இன்னைக்கு ஒரு நாளைக்கு பார்க்கலாம், முடியலன்னா நாளைக்கு போய்க்கலாம்.
அம்மா ராத்திரி நேரத்தில் ஏதாச்சும் அதிகமாக முடியாமல் போயிடுச்சுன்னா என்னம்மா பண்ணுறது? சொன்னால் கேளுங்கம்மா, வாங்கம்மா போயிட்டு வந்துடலாம்.
இல்லப்பா, அதான் கஞ்சி வச்சு கொடுத்தீல்ல, அதான் கொஞ்சம் குடிச்சிட்டு மாத்திரை சாப்பிட்டுருக்கறல, அது போதும் சாமி. நான் கொஞ்ச நேரம் தூங்கி எந்திரிச்சா கொஞ்சம் சரியானாலும் ஆகும். அப்படி சரியாகாட்டி நாளைக்கு போய்க்கலாம், சரியா? நீ அதை இது யோசனை பண்ணிட்டு இருக்காம நீ போய் ஏதாவது சாப்பிட்டுட்டு தூங்குடா கண்ணா, போ. அம்மா பேரன் தூங்கிட்டானா சாமி?
அம்மா அவனுக்கு பால் காய்ச்சி கொடுத்தேன், அவன் ரெண்டு மூணு பிஸ்கெட் சாப்பிட்டுட்டு தூங்கிட்டாம்மா. சாப்பாடு எதுவும் சாப்பிடல, அவன் அப்படியே தூங்கிட்டான்.
அப்படியா? சரி விடு விடு, அவனுக்கு ஏதோ பள்ளிக்கூடத்துக்கு போயிட்டு வந்து சலுப்பா இருக்கும். சரி தூங்கிட்டு போறான் விடு. நான் நல்லா இருந்தா அவனுக்கு வந்ததுமே சாப்பிட வச்சிருப்பேன். எனக்கு முடியலையா? இந்த பிள்ளைக்கு வேற உங்க அத்தை பிள்ளை ஃபோன் பண்ண, உனக்கு ஃபோன் பண்ண நீ எடுக்கவே இல்லையா? அப்புறம் அவளை கூப்பிட்டேன், சரி வரலன்னு சொன்னா இன்னும் காண மாட்டிருக்குது அவளை. சரி வரட்டும் வரட்டும்.
ஆமாம்மா, அவன் உஷா எனக்கு ஃபோன் பண்ணா வந்துட்டு இருக்கிறாளாமா. சரி நானும் அப்புறம் சரி அம்மாவுக்கு தான் உடம்பு சரியில்லைன்னு சொல்லியிருக்கிறேன், சரி உடனே கிளம்பி வந்துட்டு இருக்கிறாளாட்டு இருக்குதுமா. அது நான் ஃபோன் வேறு சைலண்ட்டில் வச்சுருந்தேனாமா, அதனால தான் எனக்கு தெரியல. சரி ந- ப- நல்ல வேலை மறுபடியும் அப்புறம் எடுத்து பார்த்தனால உங்கள் நம்பர் வந்திருந்ததுன்ட்டு அப்புறம் உடனே ஃபோன் பண்ணி கேட்டேன். சரி அதான் உங்களுக்கு முடியலன்னு சொன்னது நானும் அப்படியே விட்டுட்டு எல்லாம் ஓடி வந்துட்டேம்மா. சரி வாங்கம்மா ஆஸ்பத்திரிக்கு வேணா போயிட்டு வந்துடலாமா.
வேண்டாப்பா சின்ராசு, அதான் நாளைக்கு பார்த்துக்கலாம் சொன்னால விடு. நான் மாத்திரை சாப்பிட்டுருக்கிறேன்ல, பார்க்கலாம், சரியானாலும் ஆயிரும். உன்ற வண்டாட்டிக்கு ஃபோன் பண்ணா அவ ஃபோன் வீட்லயே வச்சுட்டு போயிட்டாலாட்டு இருக்குது. எங்க போய் தொலைஞ்சாலோ எங்க போனாலோ எனக்கு ஒன்றும் தெரியல. நான் அதுக்கப்புறம் தான் உனக்கே கூப்பிட்டேன். உங்க அன்னைக்கு கூப்பிட்டு கேட்டேன், அங்கேயும் வரலன்னு சொன்னா. சரி நீ எங்க போய் இவ்வளோ தேடுறதுன்ட்டு தான் அப்புறம் உனக்கு கூப்பிட்டேன். சரி கண்ணு, சரி உன் ரத்த புள்ள வந்தா இருக்கு சொல்லு. எனக்கு கண்ணெல்லாம் ரொம்ப இருட்டிட்டு வருது, ரொம்ப எரிச்சலா வேற இருக்குது சாமி. நான் கொஞ்ச நேரம் தூங்கி எந்திரிக்கிறேன், சரியா?
சரிம்மா சரிம்மா, நீங்கள் தூங்குங்க, நான் இங்கே தான் இருப்பேன். சரி நான் போய் உங்களுக்கு சுடு தண்ணி வச்சு இங்கே எடுத்துகிட்டு வந்து வைக்கிறேன். அப்புறமா நைட்டில் கொஞ்சம் மாத்திரை சாப்பிட வேண்டியது இருக்குது. அப்புறம் தண்ணி வேணும்ல, நான் போய் சுடு தண்ணி வச்சுட்டு வரேம்மா.
சரி கண்ணு, தண்ணி வச்சு வச்சுட்டு நீயே போய் படுத்துக்க போ.
இல்லைம்மா பரவாயில்லம்மா, நான் இன்னைக்கு உங்கள் கூடயே இங்கேயே படுத்துக்கிறேன். சரிங்களா? நீங்கள் ஏதாச்சும் வேணும்னு என்னை கூப்பிடுங்க, நான் இங்கே தான் இருப்பேம்மா.
ஆ சரிப்பா.
அம்மாவுக்கு வேற இப்படி முடியாம கிடக்குது, இவ எங்கே போய் தொலைஞ்சான்னு தெரியல. இன்னைக்கு இவ வரட்டும், இவளை வீட்டை விட்டு வெளியே துரத்தி விட்டுருவாங்க. இவ இருக்கிறது ஒண்ணுதான், இல்லாதது ஒண்ணுதான். ஆ முடியாதப்ப கூட அவன் பார்க்க மாட்டான். அவளை வரட்டு சொல்லிக்கிறேன் இன்னைக்கு.
மாமா அத்தைக்கு என்ன மாமா ஆச்சு?
ஆ வாமா உஷா, வா வா.
என்ன மாமா அவசரமா ஃபோன் பண்ணீங்க? என்னாச்சு மாமா? அத்தையும் கூப்பிட்டுருந்தாங்க. அத்தை ஏன் இப்படி படுத்துட்டு இருக்காங்க? அத்தைக்கு ஏன் உடம்பு கிடம்பு சரியில்லையா ஏன் மாமா?
ஆமா உஷா, அம்மா உடம்பு தான் சரியில்லை. அம்மா எனக்கு தான் கூப்பிட்டுருக்குறாங்களாட்டு இருக்குது. நான் வேற ஃபோன் சைலண்ட்ல வச்சனால எனக்கு ஒண்ணுமே கேட்கல. அப்புறம் அதான் உனக்கு கூப்பிட்டுருக்குறாங்களாட்டு இருக்குது. சரி அதுக்கப்புறம் நானே வந்துட்டேன் பார்த்துட்டு. சரி அம்மாக்கு இப்போ மாத்திரை கொடுத்து தூங்க வச்சிருக்கிறேன், அம்மா தூங்கிட்டாங்க. சரி வா.
சரி மாமா, நீங்க போய் படுத்துக்கங்க போங்க, நான் வேணா அத்தையை பாத்துக்கிறேன்.
சரி வா உஷா, அந்த பக்கம் போய் பேசிக்கலாம். அம்மா தூங்குறாங்க இப்பதான். நம்ம பேசினா அம்மாக்கு கொஞ்சம் தொந்தரவா இருக்கும்னு நினைக்கிறேன். சரி வா அந்த பக்கம் போகலாம். அம்மாவுக்கு வேற சுடுதண்ணி வச்சுட்டு வந்து வர வைக்கணும்.
சரி உட்காருங்க மாமா, நான் போய் சுடுதண்ணி வச்சுட்டு வரேன். அம்மா நீங்க ஏதாச்சும் சாப்பிட்டீங்களா என்ன? சரி இருங்க, நான் போய் என்ன இருக்குன்னு பார்த்துட்டு ஏதாவது செஞ்சு எடுத்துட்டு வரேன், இருங்க.
அதெல்லாம் வேண்டாம் உஷா.
அட இருங்க மாமா, சாப்பிட்டுட்டு படுங்க. இந்தாங்க மாமா, மாவு தான் இருந்தது. சரி அதான் உங்களுக்கு தோசை போட்டு கொண்டு வந்தேன். சரி சாப்பிடுங்க.
எதுக்கு உஷா, எனக்கே சாப்பிடவே தோணலை. அம்மாவுக்கு வேற இப்படி இருக்கிறனால எனக்கு கொஞ்சம் தலைவலிக்கிற மாதிரி இருக்குது. ஒரு காஃபி மட்டும் போட்டு கொண்டு வா.
சரி மாமா, நீங்க சாப்பிடுங்க, நான் காஃபி போட்டு கொண்டு வரேன். நான் கூட நீங்க அவசரமா ஃபோன் பண்ணதும் சரி ஏதோ வேலைக்கு தான் உங்க ஆஃபீஸ்ல கேட்டிருந்தால, அந்த ஜாப் தான் ஏதோ கிடைச்சிருக்குன்னு நினச்சிட்டு அதுக்கு தான் உடனே கிளம்பி வான்னு சொல்றீங்களாக்கும். நான் வேற அப்படி நினச்சிட்டேன் மாமா.
ஆ அது பேசியிருக்கிற உஷா, அதெல்லாம் உன்னை தான் ரெக்கமெண்ட் பண்ணியிருக்கேன். அடுத்த வாரம் கிடச்சிரும்னு நினைக்கிற வேலை. நானும் சரி வேலை கிடைச்சதுக்கு அப்புறம் தான் உன்னை கூப்பிட்டுக்கலாம் அப்படின்னு நினச்சிட்டு இருந்தேன். சரி அப்போ பார்த்தா இப்போவே கூப்பிட வேண்டியதாக போச்சு. சரி விடு, நீ நீ போகாத, நீ இங்கே இரு. நான் அப்புறம் ஆஃபீஸில் உனக்கு அடுத்த வாரமே வேலைக்கு வர வேண்டியதாக இருக்கும்னு நினைக்கிறேன். இன்னும் ரெண்டு மூணு நாள் இன்டர்வியூ வச்சாலும் வைப்பாங்க. உனக்கு ஃபார்மாலிட்டி தான், அது மட்டும் வந்து அட்டன் பண்ணிடு. அதெல்லாம் உன் சர்டிஃபிகேட் எல்லாமே கொடுத்துட்டேன். சரியா? அவங்களும் வர சொல்லியிருக்கிறாங்க. வேலை கன்ஃபார்மாக கிடைச்சிரும். சரியா? நீ ஒன்றும் இது பண்ணிக்காத, நீ அது வரைக்கும் இங்கேயே இரு. சரியா? அப்புறம் வேலை அப்புறம் இங்கிருந்தே வா. நான் அப்புறம் போகிறேன், என் கூடயே வந்துரு. சரியா உஷா?
ஆ சரிங்க மாமா. சரி இருங்க மாமா, நான் போய் காஃபி போட்டு கொண்டு வரேன். அம்மா எங்க வந்ததுல இருந்து அக்காவையே காணோம். அக்கா எங்க போனா?
அவள் எங்கே போய் தொலைஞ்சான்னு தெரியல. அவள் இன்னைக்கு வரட்டும், அவளை வீட்டில இருந்து முடி கூட்டுவோன்னு நினைக்கிறேன். அவள் பண்ணுறதே ஒன்றும் சரியில்லை. அவள் வீட்டில் ஒழுங்கா இருந்திருந்தா அம்மாக்கு இப்படி ஆயிருக்குமா?
லா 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 லா. ஏ என்னடி உஷா திடீர்னு வந்திருக்கிற? எப்படி வந்த?
ஆ கொஞ்ச நேரம் ஆச்சுக்கா.
யோ சின்ராசு, என்னய்யா சாப்பிட்றியா? சாப்பிடு சாப்பிடு. உனக்கு நான் மட்டும் உங்கள் அம்மா பாரு வெரைட்டி வெரைட்டியாக தோசை சுட்டு தராங்க. எனக்கு நான் மட்டும் வெரைட்டியாட்டு போட்டு தராங்க. என்னையா நாயா இதெல்லாம்?
உஷா எனக்கு இது வேண்டாம், இந்தா தோசை கொண்டு போய் வச்சிரு, காஃபி மட்டும் கூடு, எனக்கு அதுவே போதும்.
மாமா சாப்பிடுங்க மாமா, கொஞ்சமாச்சு.
இல்லை உஷா எனக்கு பசிக்கல, எனக்கு வேண்டாம், எனக்கு ஒரு மாதிரியா இருக்குது.
வேண்டாட்டி குடியா, நான் சாப்பிட்டுக்கிறேன், எனக்கு பசிக்குது. லா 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 லா.
இந்தாங்க மாமா, காஃபி ஆச்சு குடிங்க.
ம், ம், ம். நல்லாதாய்யா சுட்டுக்குது உங்கள் அம்மா. பாரு, நான் சொன்னது கரெக்டாக போச்சா? உனக்கு நான் மட்டும் நல்லா மொறு மொறுன்னு சுட்டு கொடுக்குது. ஏ உஷா, எனக்கு இல்லையாடி காஃபி? உங்கள் மாமாவுக்கு மட்டும்தான் காஃபி தருவியா? எனக்கெல்லாம் தரமாட்டியா? எனக்கு கொஞ்சம் போட்டு கொடுடி.
ஆ சரி இருங்கக்கா, போட்டு எடுத்துட்டு வரேன்.
ஏ உஷா, நில்லு கொஞ்சம்.
என்ன மாமா, உங்களுக்கு ஏதாச்சும் வேணுமா?
எனக்கு ஒன்றும் வேண்டாம். முதல்ல இவளை இங்கிருந்து வெளியே போக சொல்லு. என் கண்ணு முன்னாடியே நிற்க வேண்டாம்னு சொல்லு. இவ பெட்டி படுக்கையெல்லாம் தூக்கிட்டு வெளியே போக சொல்லு.
யோ சின்ராசு, என்னையா உளறிட்டு கிடக்குற? நான் எதுக்குய்யா வெளியே போகணும்?
அடியே, எங்க அம்மா உடம்பு சரியில்லாம படுத்துட்டு இருக்கிறாங்க. உனக்கு எத்தனை வாட்டிடி ஃபோன் பண்றது? உனக்கு எல்லாம் எதுக்குடி ஃபோனு? ஃபோனு கண்ட இடத்துல வச்சுட்டு ஊர் சுத்த போயிடுவ. ஆ? எங்க அம்மா முடியாம அப்படி கடந்திருக்கிறாங்க. ஒரு என்ன ஏதுன்னு கூட ஒன்றும் பார்க்கல. நீ எல்லாம் இங்க இருந்து என்னடி பண்ண போற? முதல்ல வீட்டை விட்டு வெளியே போடி.
யோ என்னையா சொல்கிற? அத்தை உடம்பு சரியில்லையா? நான் போகிறப்ப நல்லாதாயா இருந்தாங்க. சரி இரு, நான் முதல்ல இப்போ அத்தை பார்த்துட்டு வரேன். என்ன இந்த கிழவி நல்லா தான் இருந்தது, என்ன திடீர்னு உடம்பு சரியில்லைன்னு சொல்கிறாங்க?
அடியே சின்ன புள்ள, மரியாதையா நில்லு.
என்னையா சின்ராசு, பேச்செல்லாம் ஒரு மாதிரியா இருக்குது.
ஆமாண்டி, அப்படிதான் இருக்கும். நீ ஒன்றும் எங்க அம்மா பார்க்கறதுக்கு போக வேண்டாம். பேசாம என் மூஞ்சிலேயே முழிக்காத. உன்னை பார்க்கவே எரிச்சலா இருக்குது. கம்முனு இங்கிருந்து கிளம்பி போயிரு. போ, உங்க அண்ணன் வீட்டுக்கு போ, இங்க இருக்காத.
யோ என்னையா உளறிட்டு இருக்கிற? நெசமாக தான் சொல்கிறியா?
மாமா விடுங்க மாமா, அக்கா ஏதாவது தெரியாம எங்கேயாச்சும் வெளியே போயிருப்பா. அந்த நேரத்துல அத்தைக்கு முடியாம இருக்கும். இதை பெருசு பண்ணாதீங்க, விடுங்க மாமா.
ஏ உஷா, இதுல நீ தலையிடாத. அடியே சின்ன புள்ள, சொன்னது கேட்டுச்சா இல்லையா? இனி எதுக்கு இங்க நிக்கிற என் கண்ணு முன்னாடி? உம், பேசாம வெளியே போயிரு. இதுக்கு மேல இங்க இருக்காத. பையனையும் பார்த்துக்க தெரியும், எங்க அம்மாவையும் எனக்கு பார்த்துக்க தெரியும். நீ இங்கிருந்து ஒன்றும் செய்ய வேண்டிய தேவையில்லை. நீ முதல்ல இங்கிருந்து கிளம்பி போயிரு. அதுதான் உனக்கு நல்லது, எனக்கு நல்லது. இனிமேல் என் மூஞ்சிலேயே முழிக்காத. எங்கேயாச்சும் போய் தொலை போ.
யோ சின்ராசு, ஏன் எப்படியெல்லாம் பேசுகிற? இந்த மாதிரியெல்லாம் நீ பேச மாட்டியே.
ஆமாடி, நான் இப்படி பேசாதவன் தான். ஆனா என்னையும் இப்படி பேச வச்சுட்டியே. போதுண்டி, நீ இருந்த லட்சணமெல்லாம் போதும். உனக்கு எந்த பொறுப்பும் வராது, பருப்பும் வராது. நீ நடைய கட்டு முதல்ல இங்கிருந்து.
யோ சின்ராசு.
சொன்னது காதுல உழுகலையா? என் முன்னாடியே நிக்காது, இங்கிருந்து போய் தொலை.
அத்தை அத்தை என்னத்த பண்றீங்க? தூங்கிட்டீங்களா? இன்னும் முழிச்சிட்டு தான் இருக்கீங்களா? ஆ வா சீதா, இன்னும் தூக்கம் வரல, முழிச்சிட்டு தான் இருக்கிறவா. ஏன் நீ இன்னும் படுக்க போகலையா? இல்லத்த, நான் உங்ககிட்ட ஒன்று கேட்கணும். சரி அதான் நேத்தே கேட்கலாம்னு நினச்சினா கேட்கவே முடியல. சரி அதான் இப்போ கேட்கலான்ட்டு வந்தேன். ஆ சொல்லு சீதா, என்ன? இல்லைங்க அத்தை, நீங்க அகிலா குட்டியை நெசமாவே ஆஸ்பத்திரிக்கெல்லாம் கூட்டிட்டு போய் செக் பண்ணீங்களா என்ன? நெசமாக தான் சொல்றீங்களா?
அடி ஆமா, அப்புறம் என்ன என்ற உள்ள விஷயத்துல நான் என்ன பொய்யா சொல்ல போறேன்? அதெல்லாம் நெசமாதான் அவங்க ஊர்லயே போய் அவங்க ஊர்ல இருக்கிற ஹாஸ்பிட்டலுக்கே தான் கூட்டிட்டு போனேன். அதெல்லாம் எல்லாம் செக்கப் பண்ணி பார்த்தாங்க. அதெல்லாம் உடம்புல எல்லாம் ஒன்றும் பிரச்சனை இல்லைம்மா, அதெல்லாம் கொஞ்ச நாள்ல ஆனா ஆகும் அப்படின்னு சொல்லி அனுப்புனாங்கடி. ஏன் இப்போ அதுக்கு என்ன சொல்ற? அப்படியாத்த? அப்ப அயிலா குட்டிக்கு நெசமாவே எந்த பிரச்சனையும் இல்லையே, அவ நல்லா தான் இருக்கிறா? நல்லா இருக்கிறா, ஒன்றும் பிரச்சனை இல்லை தாண்டி சொன்னாங்க. சரிங்க அத்தா, அப்புறம் இன்னொரு விஷயம், நாளைக்கு அயிலா கோயிலுக்கு ஏதாவது போகலான்னு சொன்னா, இப்போ எனக்கு வேற ஒன்று தோணுது, அதை சொல்லட்டுமா? சரி சொல்லு. அத்தா, பக்கத்தூர்ல ஏதோ ஒரு சாமியாடி வந்திருக்கிறாங்களாமா, நம்ம போய் ஏதாவது குறி கேட்டுட்டு வரலாமா அத்தா நம்ம அயிலாக்கு? ஏண்டி இப்ப திடீர்னு இப்படி சொல்ற? குறி கேட்கறதுக்கு போகணுமா? ஆமா, யார்கிட்ட அப்படி குறி கேட்கலான்னு சொல்ற? உனக்கு எப்படி தெரியும்? இல்லைங்க அத்தா, ஊருக்குள்ள எல்லாம் ரெண்டு மூணு பேர் பேசிட்டு இருந்தாங்க. சாமியார் பரவாயில்ல, எது சொன்னாலும் எல்லாம் கரெக்டாக தான் இருக்குதுன்னு சொன்னாங்க. நம்ம வேணா நம்ம அயிலா குட்டிக்கு எப்போ ஏதாவது நல்ல விஷயம் நடக்கும் அப்படின்னு போய் கேட்டுட்டு வரலாம் அத்தை. ஆனால் ஆஸ்பத்திரியிலே ஒன்றும் இல்லைன்னு சொல்லிட்டாங்கல்ல, ஏதோ நம்ம ஒரு நம்பிக்கைக்காக வேணா போய் கேட்டுட்டு வரலாமா அத்தை? அப்படிங்கிறியா? சரி சரி, வேணா போயிட்டு வரலாம் விடு. சரிங்க அத்தை, அப்ப நீங்களும் நானும் அகிலா மட்டும் போகலாம். இதெல்லாம் உங்க பையன்கிட்ட சொல்லிட்டு இருக்காதீங்க, அவருக்கு தெரிஞ்ச இதெல்லாம் என்ன மடத்தானோ அப்படின்னு சொல்லி எதையாச்சும் சொல்லி பேசுவார் அத்தை. அதனால அவர் வயக்காட்டுக்கு போனதுக்கு அப்புறம் பிள்ளைங்கள பள்ளிக்கூடத்துக்கு அனுப்பிட்டு நம்ம மட்டும் போயிட்டு வரலாம் அத்தை, சரிங்களா? ஆ சரி சீதா. சரி சரி, நம்ம படுக்கிறப்போ சரி, அப்புறம் காலையில கொஞ்சம் வெள்ளனே எந்திரிக்கணும்ல. சரி ஆமாங்க அத்தை, சரி நானும் போறேன். சரி நீங்க படுத்து தூங்குங்க, எனக்கு கொஞ்சம் அடுப்படியில வேலை இருக்குது, அதை முடிச்சுட்டு நானும் போய் படுக்கிறேன், சரிங்களா? ஆ சரி சீதா, சரி போ, ரொம்ப நேரம் நான் உருட்டி கிடக்காத, நீ போய் நேர காலத்தோட படுத்து தூங்கு போ. ஆ சரிங்க அத்தை. சரி காலையில கோயிலுக்கு போறனால கொஞ்சம் வாசலெல்லாம் சாணி போட்டு தொளிச்சாதான் நல்லா இருக்கும். கொஞ்சம் சாணி பார்த்து எடுத்து வச்சிடலாம், இல்லாட்டி காலையில போய் தேடி கிடக்கணும். என்ன யாரும் அழுகுற மாதிரி சத்தம் கேக்குது? இந்நேரத்துக்கு யார் அழுக போறா? அட என்ன இது, நம்ம சின்ன பிள்ளையாட்டிருக்கு. என்ன இப்ப கொஞ்ச நேரத்துக்கு முன்னாடி தானே வீட்டுக்கு போனா, அதுக்குள்ள மறுபடியும் இந்த பக்கம் வந்துட்டு இருக்கிறா, இப்ப எதுக்கு இந்நேரத்துக்கு வரா? அட சின்ன புள்ள, என்ன நீவே இப்ப வர்றியா? என்ன அழுதுட்டு வர? என்னடி ஆச்சு, எங்க போயிட்டு இருக்கிற இப்போ?
அது வந்துக்கா,
அடி சொல்லு, யாருக்கு என்னடி ஆச்சு, எதுக்கு இப்படி தேம்பி தேம்பி அழுதுட்டு இருக்கிற? அம்மா இந்நேரத்துக்கு எங்கடி போயிட்டு இருக்கிற?
எங்க அண்ணன் வீட்டுக்கு போயிட்டு இருக்கிறக்கா.
எதுக்குடி இப்ப உங்க அண்ணன் வீட்டுக்கு போயிட்டு இருக்கிற? ஏன் உங்க அண்ணனுக்கு ஏதாச்சும் உடம்பு கிடம்பு சரியில்லையா?
அதெல்லாம் ஒன்றும் இல்லைக்கா, எங்கள் அத்தைக்கு தான் உடம்பு சரியில்லைக்கா. அவங்களுக்கு முடியாமல் போனது எனக்கே தெரியலக்கா. நானே இந்த பக்கம் தான் இருந்தேன், எனக்கு ஒன்றுமே தெரியலையா. அப்புறம் என் புருஷன் தான் வந்து எல்லாம் பார்த்துருக்காராட்டிருக்குது. அவர் அத்தையும் அத்தை பிள்ளைய வேற வர சொல்லியிருக்கிறாரு, அவளும் வந்திருக்கிறா. அப்புறம் என்ற புருஷன் நான் வீட்டில் இல்லைன்னு சொல்லி நீ வீட்டு குடும்பத்துக்கு ஆகாதவா அப்படி இப்படின்னு சொல்லி கண்ணா பின்னான்னு பேசாத பேச்செல்லாம் பேசி என்னை வீட்டை விட்டு வெளியே துரத்தி விட்டுட்டாக்கா. நானே என்ன பண்ணுறது தெரியலக்கா. அதாக்கா எங்கள் அண்ணா வீட்டுக்கு போயிட்டுருக்குறேன்.
ஏன் சின்ன புள்ள, உங்க அத்தைக்கு இப்ப எப்படி இருக்குது?
அத்தையை பார்க்கவே விடமாட்டேன்ட்டாருக்கா இவர். கண்ணா பின்னான்னு சத்தம் போட்டு என் மூஞ்சிலேயே முழிக்காதான்னு என்னை கழுத்தை பிடிச்சி வெளியே தள்ளாத குறைய பேசிட்டாருக்கா. அதான் என்ன பண்ணுறது தெரியாமல் நானும் கோவிச்சுட்டு வெளியே வந்துட்டேக்கா.
ஏ சின்ன புள்ள, அவர் ஏதோ அவங்க அம்மா உடம்பு சரியில்லைன்னு சொல்லி ஏதாவது வருத்தத்துல பேசியிருப்பாரு. இந்த நேரத்துல எல்லாம் நீ இப்படி விட்டுட்டு உங்க அண்ணன் வீட்டுக்கெல்லாம் போக கூடாது. நீ பேசாம வீட்டுக்கு திரும்பி போ சின்ன புள்ள.
இல்லைக்கா, அவர் அத்தனை பேச்சு பேசினதுக்கப்புறம் எப்படிக்கா நான் அங்கே போய் இருக்கிறது?
ஏ சின்ன புள்ள, சொல்றது கேளுடி. இந்த நேரத்துல வேற அவங்க அத்தை புள்ள வந்திருக்குதுன்னு வேற சொல்ற. அவ்வளவு வயசு புள்ள, நீ பாட்டுக்கு இப்படி கோவிச்சுட்டு உன்ற புருஷனையும் பையனையும் விட்டுட்டு நீ வெளியே போக கூடாதுடி. இது சரிப்பட்டு வராது. உங்க அத்தைக்கு சரியாகட்டும், அதுக்கப்புறம் எதுனாலும் பேசிக்கலாம், சரியா? நீ போ, வீட்டுக்கு போ. அவங்க அம்மா உடம்பு சரியில்லைங்கிற வருத்தத்துல தான் அவர் அப்படி பேசியிருப்பாரு. அந்த தம்பி ரொம்ப நல்ல பையன்தான், எனக்கு தெரியும். அவர் ஏதோ கோவத்துல தான் அப்படி ஏதாவது சொல்லியிருப்பாரு. நீ அதெல்லாம் இப்ப மனசுல வச்சுக்காத. என்னமோ பேசிட்டு போறாருன்னு விட்டுரு. நீ பாட்டுக்கு போய் வீட்டுல எப்பவும் போல இருடி. சரி, நீ போ, முதல் கிளம்பு வீட்டுக்கு போ.
என்னக்கா நெசமாதான் சொல்கிறீங்களா?
ஆமா சின்ன புள்ள, இந்த நேரத்துல நீ வீட்டை விட்டெல்லாம் வெளியே போக கூடாது. உங்க அத்தைக்கு சரியாகட்டும், எதா இருந்தாலும் அவங்க சரியானதுக்கு அப்புறமா பேசிக்கலாம். உன்ற புருஷன் ஏதாவது சொன்னாருன்னா சொல்லிட்டு போறாரு. நீ பாட்டு கம்முன்னு இரு, சரியா? நீ எது தேத்தி எது பேசிட்டு இருக்காதடி, சரியா? நீ கம்முன்னு வீட்டுக்கு போ.
அப்படியாக்கா சொல்கிறீங்க? இப்போ நான் வீட்டுக்கு போகட்டுமா?
ஆமா ஆமா, நீ முதல்ல வீட்டுக்கு போ. நாளைக்கு வந்து நான் உன்னை வீட்டுல பாக்குறேன், சரியா?
ஆ சரிக்கா, அப்போ நான் வீட்டுக்கு போயிட்டு வரேக்கா.
ஆ சரி சின்ன புள்ள, சரி பார்த்து சூதனமா போடி.
ஆ சரிக்கா.
வணக்கம் நண்பர்களே, நம்ம வீடியோ பிடிச்சிருந்தா நம்ம சேனலுக்கு லைக் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணி வைங்க.